ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை முதலாம் அத்தியாயம், சுவாமியின் பதில் பத்தொன்பது. பிம்பத்தை வெளிப்படுத்தும் கண்ணாடி முன் யார் நின்றாலும் நிற்காவிட்டாலும் அது தனது தன்மையை இழக்காமல் கண்ணாடியாகவே இருப்பதை போல உன்னுள் உள்ள ஜீவாத்மாவும் தனது தன்மையை இழக்காமல் உனது உடலுக்குள்ளும் வெளியிலும் வியாபித்து உள்ளது. அஷ்டவக்ரர் கூறும் போதனை ஒரு நிலை கண்ணாடியில் தன்னை பார்த்து கொள்ளும் சாதகரின் பிரதிபலிப்பு சம்பந்தப்பட்டது. சாதகர் ஒருவர் ஒரு கண்ணாடி முன் நின்றால் அதில் அவருடைய உருவம் தெரியும். அப்படி என்றால் அவர் கண்ணாடிக்குள்ளும் வியாபித்து உள்ளாரா என்றால் அது இல்லை, அது ஒரு மாய பிம்பம், அவ்வளவே. அதனால்தான் அந்த கண்ணாடிக்குள் எந்த மாற்றமும் நிகழ்வது இல்லை. கண்ணாடி கண்ணாடியாகவே தான் இருக்கும். அதை போலவே தான் சூட்சம சரீரத்தில் கண்ணாடி போன்ற நிலையில் உள்ள ஜீவாத்மாவை ஸ்தூல உடலுக்கு நேரிடும் இன்ப துன்பங்கள் அல்லது அந்த உடலில் உள்ளே அலைபாய்ந்து கொண்டிருக்கும் என்ன அலைகள் எந்த நிலையிலும் பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. நமது உடலை குறித்து முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால் கீழ்கண்ட விளக்கம் தரப்படுகின்றது, கேளுங்கள். இயற்கைதான் எத்தனை அழகாக நமது உடல் அமைப்பை அமைத்துள்ளது. வெளித்தெரியும் தோல் மற்றும் தசைகளிலான உயிரோட்டமான உடலையே முழு சரீரம் அல்லது காரண உடல் என்கின்றார்கள். காரண உடலில் தோல், தசை போன்றவை தன்னிச்சையாக இயங்க முடியாத ஜட ஜடப்பொருட்கள் உள்ளன. ஆனால் அந்த உடலுக்குள் உள்ள ஸ்தூல உடல் எனப்படும் இதயம், மூளை, சிறுநீரகம், சுவாச மண்டலம், இரத்த நரம்புகள் என்பவை அவற்றை இயக்குகின்றன. ஆனால் அந்த தூள உடலை இயக்குவது யார்? அது வேறு யாரும் அல்ல. அதை இயக்குவது சூட்சம உடலில் உள்ள உயிர் அல்லது உயிராற்றல் என்னும் கண்களுக்கு புலப்படாத ஒரு மாபெரும் சக்தியாகும். அந்த காரண உடல் அல்லது காரண சரீரம் வெளித்தெரியும் உடல் என்றால், சூட்சம சரீரம் என்பது ஞான கண்களுக்கு மட்டுமே தெரியும் சரீரமாகும் என்பதனால்தான் அதையே ஜீவாத்மா என்று நம்புகிறார்கள். சுவாமியின் பதில் இருபது. ஆகாயத்தின் கீழ் உள்ள பகுதியில் பறந்து விரிந்து உள்ள நிலையில் காணப்படும் வெற்றிடமும் ஒரு ஜாடிக்குள் அடைப்பட்டு கிடக்கும் வெற்றிடமும் ஒரே தன்மையில்தான் இருக்கும். அதே போன்ற நிலையில்தான் உடலுக்கு உள்ளேயும் அகண்ட வெளியிலும் அழிவற்ற பிரம்மமும் பறந்து வியாபித்து உள்ளது.
அஷ்டவக்ரர் அழிவற்ற பிரம்மம் என்பதின் மூலம் ஜனக மன்னனுக்கு ஜீவாத்மாவை பற்றியே குறிப்பிடுகின்றார். எப்படி அழிவற்ற நிலையிலான ஆகாயம் அதன் இரு எல்லையையும் காண முடியாமல் வியாபித்து உள்ளதோ, அதுபோலவேதான் அழிவற்ற நிலையிலான ஜீவாத்மாவும் முன்னரே கூறியபடி ஸ்தூல சரீரத்திலும் அதன் வெளியில் வியாபித்து உள்ளது. அதனால்தான் ஜீவாத்மாவை உள்ளேயும் வெளியேயும் உள்ளது என்பார்கள். இதனால்தான் அஷ்டவக்ரர் முன் ஒரு போதனையில் இந்த பிரபஞ்சத்தை படைத்தவர் பரமாத்மா எனும் ஒளியாவார், அவரிடத்தில் இருந்துதான் அனைத்து ஜீவராசிகளும் வெளியாயின, அவரே அனைத்து ஜீவராசிகளையும் வியாபித்து உள்ளார், அவர் இல்லை என்றால் எதுவுமே கிடையாது, அனைத்தும் ஜடமாகவே இருக்கும். அவருடைய பதினாறாவது பதில்ல இதை நம்ம பார்க்கலாம். பரமாத்மனே ஜீவாத்மா மற்றும் ஜீவாத்மாவே பரமாத்மா என்பது உண்மை எனும்போது உனக்குள் உள்ள அதே ஜீவாத்மா தானே இந்த உலகம் முழுவதும் வியாபித்து இருக்க முடியும். ஜீவாத்மா எனும் பரமாத்மா உலகம் முழுவதும் வியாபித்து உள்ளது என்பதனால் தானே கனவில் கூட உன்னால் இந்த உலகம் முழுவதையுமே சுற்றி பார்க்க முடிகின்றது. இந்த உலகம் முழுவதும் உன்னால் நிரம்பி உள்ளது என்று எடுத்துக்காட்ட இது ஒன்று போதாதா என்று சுவாமி ஜனகரிடம் கேட்டார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. முதலாம் அத்தியாயம் முற்றிற்று. நாளை இரண்டாம் அத்தியாயத்தில் சந்திப்போம்.